Indraya Manna.
இறையேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, நமது ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவுடைய திருப்பெயரால் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தில் இருக்கிற அனைவருக்கும் அன்பும் சமாதானமும் மகிழ்ச்சியும் உண்டாவதாக. அன்புமிக்கவர்களே, ஜனவரி மாதம் இருபத்தி நான்காம் தேதி தாயாம் திரு அவை திருச்சபையினுடைய மறை வல்லுநரும் மற்றும் அனைத்து பத்திரிகையாளர்கள் மற்றும் பத்திரிகை நடத்துபவர்கள், எழுத்தாளர்கள் இவர்களுடைய பாதுகாவலருமான புனித பிரான்சிஸ்கு சலேசியாருடைய நினைவு நாளைத்தான் கொண்டாடுகிறது. அன்புமிக்கவர்களே, இவர் திருச்சபையினுடைய வரலாற்றில் ஆயிரத்தி ஐநூற்றி அறுபத்தி ஏழில் பிரான்சு தேசத்தில் சேவாய் என்று சொல்லப்படுகிற ஒரு பகுதியில் த சாலஸ் என்று சொல்லப்படுகிற இடத்துல பிறந்தார். அன்புமிக்கவர்களே, பிறப்பிலேயே பணக்கார ஒரு பிரபுத்துவ குடும்பத்தில் பிறந்த இவரை இவருடைய தந்தை மிகப்பெரிய ஒரு வழக்கறிஞராக பொருட்டு இவரை வந்து பாரிஸ் நகரத்திற்கு படிக்க அனுப்புகிறார். அங்கே வழக்குரைஞராக படிப்பதற்கு சென்ற இவர் திரும்பி வருகிற நேரத்தில் ஒரு கத்தோலிக்க குருவாக திரும்பி வந்தார் என்றும், இதன் பொருட்டு அவருடைய தந்தை இவர் மீது சற்று கோபத்தில் இருந்தாலும் பிறகு இவருடைய உண்மையான அந்த ஆன்ம தாகத்தை புரிந்து கொண்டவராய் இவருக்கு எல்லா விதத்திலும் இவருடைய தந்தை ஒத்துழைப்பு கொடுத்தார் என்றும் இவருடைய வாழ்க்கையில நம்ம பார்க்கிறோம். அன்புமிக்கவர்களே, பிரான்ஸ் தேசத்தினுடைய வரலாற்றில் முதல் மறைவல்லுநராக இவர் அறியப்படுகிறார். இவருடைய குருத்துவ பட்டத்திற்கு பிறகு சுவிட்சர்லாந்து தேசத்தில் இருக்கிற ஜெனீவா என்கிற ஒரு இடத்திற்கு இவர் தன்னுடைய மறைப்பணிக்காக அனுப்பப்படுகிறார். அன்புமிக்கவர்களே, இவர் வாழ்ந்த அந்த ஒரு காலகட்டத்தில் கால்வின் மற்றும் ஸ்விங்லி இவர்கள் இருவருடைய அந்த தப்புரையான ஒரு கொள்கையால் பெரிய அளவில் கத்தோலிக்க திருச்சபையிலிருந்து மக்கள் பிரிந்து சென்று கால்வினுடைய அந்த பிரிவினை சபையில் சேர்ந்து கொண்டிருந்த ஒரு நேரம். இதை கண்டு மிகவும் மனம் வருந்திய புனித பிரான்சிஸ்கு சலேசியார் தன்னுடைய வாழ்நாளில் இந்த ஆத்துமாக்களை எப்படியாவது கத்தோலிக்க திருச்சபைக்கு கொண்டு வர வேண்டும் என்று அயராது பாடுபட்டார். தன்னுடைய எழுத்து திறமையாலும் தன்னுடைய பேச்சு திறமையாலும் தான் வாழ்ந்த அந்த ஒரு காலகட்டத்திலேயே குறைந்தபட்சம் எழுபதாயிரம் பிரிந்து சென்ற கத்தோலிக்க கிறிஸ்தவர்களை தாய் மதத்திற்கு கொண்டு வந்து சேர்த்த பெருமை இந்த புனித பிரான்சிஸ்கு சலேசியாரை சேரும். இவருக்கு இருந்த அந்த நற்செய்தியின் மீது இருந்த ஆர்வம், இவருக்கு இருந்த ஆத்துமாக்களின் மீது இருந்த தாகம், இவர் செய்த அனைத்து பணிகளின் பயனாக ஜெனீவா நகரத்தினுடைய ஆயராகவும் இவர் நியமிக்கப்பட்டார் என்று இவருடைய வாழ்க்கையில நம்ம பார்க்கிறோம். அன்னை மரியாளின் சந்திப்பின் அருட்சகோதரிகள் என்கிற ஒரு துறவற சபையை பெண்களுக்காக புனித மரிய ஷான்டால் அவர்களுடைய துணையோடு இவர் ஏற்படுத்தினார் என்றும் இவருடைய வாழ்க்கையில் நம்ம பார்க்கிறோம். அன்புமிக்கவர்களே, ஆன்மீக வாழ்வில் நாம் உயர வேண்டும் என்பதற்காக, நல் வழியில் இறைவனிடத்தில் சென்று சேர வேண்டும் என்பதற்காக பல புத்தகங்களை இவர் எழுதியிருக்கிறார். அதில் மிகவும் பிரபலமான ஒரு புத்தகம் என்பது the introduction to devout life என்று சொல்லப்படுகிற ஃபிலோத்தேயா. அதாவது தன்னுடைய அன்பு மகளுக்கு எழுதுகிற ஒரு கடிதமாக அந்த புத்தகம் இருக்கிறது. ஆன்மீக வாழ்வில் வளர விரும்புபவர்கள் இந்த ஃபிலோத்தேயா என்று சொல்லப்படுகிற அந்த ஆன்மீக வழிகாட்டி புத்தகத்தை வாசிக்கிற பொழுது உண்மையாகவே இறை அன்பில் வளர முடியும், இறை புண்ணியங்களில் நம்ம முதிர்ச்சி அடைய முடியும். அதன் வழியாக நம்முடைய வாழ்க்கையினுடைய சாதாரண செயல்களை அல்லது அன்றாடம் செய்கின்ற செயல்களின் மூலமாக இறை உணர்வை பெற முடியும், இறைவனை அன்பு செய்ய முடியும் என்று ஆன்மீக வாழ்வில் எளிமையான முறையில் புனிதத்தை அடைய எல்லோருக்குமான ஒரு வழியை கொடுத்திருக்கிறார் புனித பிரான்சிஸ்கு சலேசியார். அன்புமிக்கவர்களே, நான் வந்து ஒரு சலேசிய குரு. புனித தொன்போஸ்கோவினுடைய சலேசிய சபையினுடைய பாதுகாவலராக இந்த புனித பிரான்சிஸ்கு சலேசியார் இருக்கிறார். இவருடைய அந்த அன்பு, இவருடைய சாந்தம், இவருடைய உண்மையான மகிழ்ச்சி, இவருடைய உண்மையான ஆன்மீக தாகம், இவருக்கு இருந்த நமது ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் மீது இருந்த பற்று, நல்லாயன் இயேசு கிறிஸ்துவை தன்னுடைய வழிகாட்டியாக ஏற்றுக்கொண்ட ஒரு மனநிலை, இவை அனைத்தும் தான் இன்றைக்கு புனித தொன்போஸ்கோவினுடைய சலேசிய சபை உலகம் முழுவதும் பரவுவதற்கு ஒரு ஆழமான மிக முக்கியமான ஒரு காரணமாக இருந்திருக்கிறது. ஆகவே இந்த அருமையான புனித பிரான்சிஸ்கு சலேசியாருடைய இந்த ஒரு நினைவு நாளில் நாம் எல்லோருமே இவரை போல ஆன்ம தாகம் கொண்டிருப்பவர்களாகவும், இவரை போல அமைதியானவர்களாகவும், சாந்தமுள்ளவர்களாகவும், மகிழ்ச்சி நிறைந்தவர்களாகவும் அன்றாட செயல்களின் வழியாக இறைவனில் புனிதமடைய இவருடைய பரிந்துரையால் இன்றைக்கு நம்ம மன்றாடி செபிப்போம். அன்புமிக்கவர்களே, சமீப காலங்களில் பல மாற்றுத்திறனாளிகள், இவர்களை வந்து பழைய காலத்தில் உடல் ஊனமுற்றவர்கள் என்று சொல்லுவார்கள். அந்த வார்த்தையே எதிர்மறையாக சற்று குறைவு உள்ளதாக இருப்பதனால் இன்றைக்கு அவர்களை மாற்றுத்திறனாளிகள் என்று தான் சொல்லுகிறார்கள். எனக்கு தெரிந்த பல மாற்றுத்திறனாளிகள் இன்றைக்கு தங்களுடைய வாழ்க்கையில் என்னுடைய வாழ்க்கையை தோடு முடிந்து விட்டது, அல்லது அவர்களைப் போல என்னுடைய வாழ்வு இல்லையே அப்படி என்று ஏக்கம் கொள்ளாமல் இறைவன் கொடுத்த இந்த வாழ்வை முழு நிறைவோடு முழு மகிழ்ச்சியோடு இன்றைக்கு இறைவனுடைய அன்பின் அடையாளங்களாக திகழ்வதைத்தான் பல இடங்களில் நம்ம பார்க்கிறோம். நிக் அப்படி என்று சொல்லப்படுகிற ஒரு மறைபோதகர், ஆஸ்திரேலியா தேசத்தை சார்ந்தவர். அவருக்கு இரண்டு கைகளும் இல்லை, இரண்டு கால்களும் இல்லை. ஆனால் உலகம் முழுவதும் சென்று இறைவனுடைய அன்பை நற்செய்தியின் வாயிலாக இன்றைக்கு அவர் தெரிவித்துக் கொண்டிருக்கிறார். இந்த குறையுள்ள அந்த மனிதனுடைய முகத்தில் முற்றிலும் நிறைவான மகிழ்ச்சியை காண முடிகிறது.
இறை அன்பை சுவைத்து அவர் மக்களுக்கு இறை அன்பை போதிக்கிற பொழுது இவரே மகிழ்ச்சியாக இருக்கிற நேரத்தில் நாம் எதற்காக சோகமாக இருக்க வேண்டும் என்கிற எண்ணம் தான் நமக்கு தோன்றுகிறது. சமீபத்தில் மற்றும் ஒரு காணொலியை கண்டேன். ஒரு உலக புகழ்பெற்ற தொழிலதிபர், கேரளாவை சார்ந்தவர். அவர் வந்து ஒரு விழாவுக்கு வந்திருந்த நேரத்தில் அங்கே மாற்றுத்திறனாளி ஒருவர் அவரோடு தன்னுடைய கால்களால் செல்ஃபி எடுத்துக்கொண்டு அவருக்கு கால்களால் ஒரு ஓவியத்தை வரைந்த ஒரு காணொலியையும் பார்த்தேன். நமக்குன்னா என்னடா காலில் செல்ஃபி எடுக்கிறாங்க, காலில் ஏதோ எழுதுறாங்க அப்படி என்று முகம் கோணலாம். ஆனால் அந்த தொழிலதிபர் அந்த மாற்றுத்திறனாளியினுடைய அந்த காலால் எடுக்கப்பட்ட செல்ஃபிக்கு முகமலர்ச்சியோடு பங்கு பெற்றது இன்னும் மகிழ்வை தந்தது. அதே போல கோயில்களில் பூ கட்டி விற்கிற ஒரு பெண் இரண்டு கைகளும் சூம்பி போயிருந்தாலும் மகிழ்ச்சியோடும் தன்னம்பிக்கையோடும் இறைவன் கொடுத்த இந்த வாழ்விற்காக நன்றி சொல்லி ஒவ்வொரு நாளும் இறைவனுக்கு தன்னுடைய இந்த எளிய பணியின் மூலமாக இறை புகழ்ச்சியை செய்து கொண்டிருப்பதையும் மனமகிழ்வோடு நான் பார்த்தேன். இதையெல்லாம் சொல்லுவதற்கான காரணம், அன்புமிக்கவர்களே, இன்றைக்கு நம்மில் பலர் பல குறைகளை நினைத்து தான் எதிர்மறையான ஒரு வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். எனக்கு நல்ல கணவன் இல்லை, நல்ல மனைவி இல்லை, நல்ல குடும்பம் இல்லை, அல்லது நான் ஏன் இந்த ஊரில் பிறக்கணும், அல்லது நான் ஏன் இந்த இனத்தில் வாழ வேண்டும், அல்லது கடவுள் எனக்கு மட்டும் ஏன் இந்த சோதனையை தருகிறார் அப்படி என்று இறைவன் நமக்கு கொடுத்திருக்கிற ஆசீர்வாதங்களை மறந்து இந்த வாழ்க்கையில் இறைவனுடைய அன்பை முழுவதுமாக சாட்சியமாக பகிர்வதை மறந்துவிட்டு இன்றைக்கு இல்லாதது ஒன்றை நினைத்து குறைபட்டு ஒரு எதிர்மறையான ஒரு வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இதைத்தான் இன்றைக்கு நற்செய்தி வாசகத்தில் விதைப்பவர் உவமை மற்றும் விதைகளுடைய உவமை வழியாக இறைவன் நமக்கு சொல்லித் தருகிறார். விதைக்கின்ற இறைவன் நான்கு விதமான நிலைகளில் இன்றைக்கு விதையை விதைக்கின்றார். ஆனால் அந்த விதைப்பவருடைய ஒரு எதிர்பார்ப்பு என்பது நம்முடைய வாழ்க்கையில் முப்பது மடங்காக, அறுபது மடங்காக, நூறு மடங்காக பயன் தர வேண்டும் என்பது தான். நாம் அந்த பாதையோரம் விழுந்த விதைகளைப் போல, அல்லது பாறை மீது விழுந்த விதைகளைப் போல, அல்லது முட்செடிகளுக்கு நடுவே விழுந்த விதைகளைப் போல நம்முடைய வாழ்க்கையை இந்த உலகத்தின் கவலைகளாலும் இந்த உலகத்தில் தேவையில்லாத எதிர்மறையான சிந்தனைகளாலும் நம்முடைய வாழ்க்கையை பயன் தராத ஒரு வாழ்க்கையாக வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஆண்டவருடைய சித்தத்தை ஏற்று ஒவ்வொரு நாளையும் ஆசீர்வாதமாக பாவித்து நம்முடைய வாழ்க்கையில் அந்த இறை வார்த்தை நூறு மடங்காக நம்முடைய வாழ்க்கையின் வாயிலாக, மகிழ்ச்சியின் வாயிலாக இன்றைக்கு விளைச்சலை தர இறைவனிடத்தில் மன்றாடி ஜெபிப்போம். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவி உங்களையும் உங்கள் குடும்பத்தில் இருக்கிற அனைவரையும் நிறைவாக ஆசிர்வதித்து பாதுகாத்து வழி நடத்துவாராக. ஆமேன்.